ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையே. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது வார பலன்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது தின பலன்கள் நம்ம பார்க்கிறோம், தின ராசி பலன்கள் பார்க்குறோம், வார ராசி பலன்கள் இருக்குது, மாத ராசி பலன்கள் இருக்குது, வருஷ ராசி பலன்கள் இருக்குது. அதாவது ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், இவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் கரெக்டாக நெத்தியில் அடித்த மாதிரி கரெக்டாக சொல்லணும். இது இப்படி தான் நடக்கணும்னு நடக்கணும், இது இப்படி தான் வரும்னு அப்படி தான் வரணும். ஏன்னா இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம்? ஜாதக கட்டத்தை வைத்து நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதம் நாலாம் தேதி முதல் வைகாசி மாதம் பத்தாம் தேதி வரையில், அதாவது ஆங்கிலத்தில் நம்ம எடுத்தோம்னு சொன்னால் மே பதினெட்டாம் தேதி முதல் மே பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்கும், இந்த ஒரு வார காலம் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், இது போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் கட்டங்கள் இருக்குது, பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்குது. இரண்டாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், இப்படி கிரகங்கள் இருக்குது. இந்த சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை இந்த சந்திரன் மாறக்கூடியது. ஸோ அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம இந்த வார ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வார ராசி பலன்களில் என்னென்ன, இப்போ நம்ம இந்த வார ராசி பலன்னா என்ன, குரு பயிற்சி முடிஞ்சிடுது, ராகு கேது பயிற்சி எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ இந்த வார ராசி பலன் இந்த வாரத்துக்கு நமக்கு எப்படி இருக்கும், நம்ம என்னென்னலாம் செஞ்சுக்கணும், இந்த வாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம எப்படி கவனமாக இருக்கணும், என்ன மாதிரிலாம் சில சூழ்நிலைகள் நமக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு இப்போ ஜென்ம ராமர் வனத்திலேங்கிற மாதிரி ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கு. இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது இனிமேல் தான் நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும், ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். எந்த ஒரு செயல்பாடுகளிலும் உங்களுக்கு ஒரு நிதானம் கவனம் தேவை. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு சரியாக வரும். இல்லைன்னா தேவையில்லாத அவ பெயர் கெட்ட பெயர் சில விஷயங்கள்லாம் வரும். இந்த வாரத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த நீங்கள் வந்து வழிபாடு பண்ண வேண்டிய வழிபாடு செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். அது நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல சூழ்நிலைகள். ஏன்னா இது வார பலன்கள். வார பலன்கள்ங்கும் போது இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அமோகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுடைய வேலைகள்லாம் முடித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொந்த தொழில் பண்ணுங்கன்னு வச்சுக்கலாம், அதில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய கனவு இன்றைய நினைவு அப்படின்னு சொல்கிற மாதிரி நினைவாகக்கூடிய நல்ல நனவாகும். அது பிரச்சனையே இல்லை. ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயத்தை இன்றைக்கி ஒன்று நினைக்கிறீங்களா, அது அந்த வாரத்தில் கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும்.
அதே போல் நெருக்கடி நீங்கும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள், பிரச்சனை கிடையாது. அதே போல் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் விலகி சிறப்பாக செயல்படுவீர்கள். அதே போல் அரசியல்வாதிகளுக்கு நல்ல செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி விலகும். திருமணம் வயதினருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இடம் மாற்றம், வீடு இடம் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரியான சில மாறுதல்கள். அதே போல் தொழில் மாற்றம், ஒரு கடை இந்த இடத்துல வச்சுருக்கணும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இந்த மாதிரியான சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அது குழந்தைகளோட ஜாதகப்படியும் வரலாம், உங்கள் ஜ சுய ஜாதகப்படியும் வரலாம். ஏதாவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையோடு இருக்கணும். நிறையா சண்டை வந்து விரிசல் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபமாகி அந்த வாரத்தில் பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ கவனமாக இப்போ பேசுகிறதுல கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கணவன் மனைவிக்குள்ளே எந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். குழந்தை விஷயத்தில் நீங்கள் ஒரு குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு எதுக்காவது ஒரு விஷயத்தில் கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடன் வாங்கக்கூடிய இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு சில நல்ல செய்திகள் இந்த வாரத்தில் சில நல்ல செய்திகள்லாம் வரக்கூடிய யோகம் அமைப்பெல்லாம் நன்னா இருக்குது. அதே போல் மிதுன ராசி பொறுத்தளவுக்கு குழப்பமான டபுள் மைண்டடாக தான் இருக்கும். இருந்தாலும் சில விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணி கொண்டு வருவீங்க. எதிலும் முன்னெச்சரிக்கையும் நிதானமும் தேவை. அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு பின்னாடி மாட்டிட்டு கஷ்டப்படாதீங்க. சுபம்.